ரொம்ப நாளைக்கு அப்புறம் பாருங்கள், இன்றைக்கி முருங்கை மரத்தில் குருத்து எப்படி வந்துருக்குதுன்ட்டு. ஏன்னா அவங்க போர் போட்டாங்க, இங்கே கெமிக்கல் பட்டு மரம் செடிங்க ஃபுல்லாக டேமேஜ் ஆயிடுச்சு. அவ்வளோ தூரத்துக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, ஃபுல்லாக டேமேஜ். இந்த லைனே அப்படியே செடியே இதுவாகிப்போச்சு. ஆனால் இப்போ தான் நல்லா குருத்து வந்திருக்கு முருங்கை மரத்தில். ஸோ பிரச்சனை இல்லை. பாருங்கள், வேப்ப மரம் இன்னும் அப்படியே தான் இருக்குது. குருத்து வரல, முனைலாம் காஞ்சி போச்சு வேப்ப மரத்தில். கருவேப்பிலை மரம் துருத்துக்குச்சு, கருவேப்பிலை துளிர் வந்துடுச்சு, செம்பருத்தியும் துளுர்த்துக்குச்சு. வாழை மரம் நல்லா இதுவாகி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு. குருத்து பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு வாழை மரம் குருத்து. இங்கே பாருங்கள், இந்த வாழை மரத்தை இன்றைக்கி காலையில் தான் குரங்கு வந்து டேமேஜ் பண்ணிட்டு போயிடுச்சு. எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இது மேலே காலை வச்சு போய் அது செவுத்து மேலே ஏறி வச்சுன்னு ஓடுது. என்னத்த சொல்ல, இங்கே தான் வருது டெய்லியும் இப்படி வந்து உட்காந்துக்குது. இந்த ஓட்டு மேலே ஏறி குச்சி, இந்த வாழை மரத்தில் ஏறி, இந்த செவுத்துல ஏறி, அந்த செவுத்துல ஏறி, வாழை மரத்தில் ஏறி ஓடிடுது அப்படியே. காரணம், அங்கே ஒரு மாங்காய் மரம் இருக்குது பாருங்கள், அதில் இருக்கிற மாங்காவை பறித்து தின்றதுக்கு வருது. டெய்லி ஆட்டையை போகிறதுக்குனே வருது அது குரங்கு. இப்போ அங்கே தான் ஒன்று போயிருக்கு மாங்காய் தின்றதுக்கு. ஓட்டம் என்ன பண்ணுறது. நம்ம பட்டு மாமி பாருங்கள், அங்கே அந்த பக்கம் அவர் லவர் ஒருத்தர் இருக்கார், அவரை கூப்பிட்டுன்னு இருக்கு, வாடா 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 சண்டைக்கு வாடான்னுட்டு. பட்டு மாமிக்கு இதே வேலை தான். அங்கே அந்த பக்கம் போய் லவ் பண்ணுறதே வேலை அது பட்டுக்கு. தாமஸ் அப்படியே ரவுண்ட் அடிக்கான், திடீர்னு அப்படியே வெளில பூந்து ஓடிட்டான், கேட்டை பொழந்துக்குன்னு. குரங்கு வந்துட்டாலே பிடிக்க முடியல இதுங்களை. ஒரு குட்டியை ஒன்று போட்டு கடிச்சிருச்சு டாக். பாருங்க, அந்த டாக் வந்து குட்டி போட்டிருக்கு, 2 குட்டி போட்டிருக்கு. அதனால் மேலேருந்து ஒரு குட்டி வந்தது, அதை போட்டு கடிச்சிச்சு. பாவம், என்ன பண்ணுறது, இதனுடைய குட்டி எங்கேயா கடிச்சிருமோன்னுட்டு அதுக்கு பயம்.
இதை பாருங்கள், தலைவர் நம்ம பொண்ணுங்களை சைட் அடிக்க வந்திருக்காரு இவர். இதே வேலை, 4 பொண்ணுங்களை நான் இங்கே வளர்த்து வச்சுக்கின்னு அவஸ்தைப்படுறேன் நான். பாருங்கள், 4 பொண்ணுங்களை வளர்த்துட்டு நான் கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன். இவன் ஒரு ஆள் இந்த பக்கம் வந்து சைட் அடிச்சுன்னு இருக்கான். இங்கே பார்த்தீங்களா முத்தம் கொடுக்குறத உள்ளே பூந்து. அங்கே பாருங்கள், என்னடி இது வாலிப வயசு டாடின்ற மாதிரி இருக்குது. இது பண்ணுறது அது பண்ணுறது எல்லாம். அதோ தெரியுது பாருங்கள் மேலே குட்டி. அந்த குட்டியை தான் கடிச்சிடுச்சு. கருப்பாக இருக்குது பாருங்க. அந்த அந்த சைக்கிள் இருக்குல்ல, அந்த சைக்கிளுக்கு பின்னாடி தான் குட்டி போட்டு வச்சுக்குது. போய் எடுக்க முடியாது, அது வேறு ஒருத்தர் பிளேஸில் நம்ம போக முடியாது. அங்கே இங்கே நம்ம வீட்டில் எத்தனை குட்டி போட போதோ தெரியல. அதை நினச்சாலே பதறுதே. சரி ஓகேங்க, குரங்கு வரும்போது உங்களுக்கு எல்லாருக்கும் காட்டுறேன். தயவு செஞ்சு எல்லோரும் லைக்கு, கமெண்டு, சப்ஸ்கிரைபு எல்லாத்தையும் பண்ணிவிடுங்க. மலை மேலேருந்து வரும், இல்லை கீழேருந்து வரும், சொல்ல முடியாது. எங்கேருந்து வேணாலும் வரும், எப்படி வேணாலும் வரும். இந்த வந்தால் இந்த ஒயரை பூச்சின்னு அப்படியே வரும், ஈபி ஒயரை பூச்சின்னு அவங்க வீட்டு செவுத்து மேலே வந்து உக்காந்துக்கும். அதை மேங்கோ ட்ரீ தெரியுது பாருங்கள், மாங்காய் மரம். அந்த மாங்காய் மரத்தில் இருக்கிற காய்களெல்லாம் பறித்து தின்றது தான் வேலை. அதில் காய் இருக்குது, அதை காட்டுறேன். இதில் தெரியலை, ஐயோ தெரியலையே, காக்கா பறந்து போகுது. சரி ஓகே, பாய், டாட்டா. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன் சாயங்காலமாக. ஓகேவா? நம்ம டாம்சி பார்த்துன்னு இருக்கு, வருமா வருமானிட்டு. அது எப்போ வரும்னு தெரில. ஏ பிங்கி, மங்கி எங்கே? மங்கி எங்கடி? மங்கி எங்கே போச்சு? இந்த வந்துட்டா பாப்பா. பாப்பாவுக்கு இப்போ தான் வந்து முடி கொட்டி வளருது. இன்னும் வளரணும் பாப்பாவுக்கு. பாதி தான் வளர்ந்துருக்கு பாப்பாவுக்கு முடி. ஃபுல்லாக வளர்ந்தா நல்லாயிருக்கும், பெம்மர் ரெண்டாக மாதிரியே இருக்கும் பாப்பாவுக்கு. அஸ்கி குட்டி இது. டாம்ஸே கடிச்சிதா குரங்கு? கடிச்சிதாம்மா?
இங்கே பாருங்கள், இவர் இங்கேருந்து விசில் அடிக்கிறதே வேலை அவருக்கு. நான் உள்ளே வரேன் கதவை திறந்து விடுங்க, உள்ளே வரேன் கதவை திறந்து விடுங்கன்னு. நம்ம எதுக்கு கதவை திறந்து விடணும்? கதவை திறந்து விட்டு இங்கே பாத்ரூம் போயிட்டு நம்ம பிள்ளைங்க கூட ஜாலியாக விளையாடிட்டு போயிட்டு வர்றது. எப்படி சேர்க்க முடியும் நம்ம பொம்பளை பொண்ணுங்க கூட? சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். நம்ம வச்சுருக்கிறதோ 4 பொண்ணு, அது ஆம்பளை. நானும் வரேன் அந்த விளையாட்டுக்கு, என்னையும் சேர்த்துக்கோங்கன்னு சொல்லுது. நியாயமா தருமம்மா சொல்லு பட்டு, பட்டுமா சொல்லு, சேர்க்கலாமா வேணாமா சொல்லு. பட்டு மாமிக்கு எத்தனை பேர் இருந்தாலும் பத்தாது, விளையாட்டுக்கு விளையாடிக்கினே இருக்கணும். பட்டு மாமிக்கு முத்தம் கொடுத்துக்கினே இருக்கணும். இதுதான் வேலை. யாரு கிடச்சாலும் முத்தம் கொடுத்துக்கினே இருப்பான் பட்டு. இன்னும் சுமி வந்துச்சுன்னா சுமியை விடவே விடாது, முத்தம் கொடுத்துக்கினே இருக்கும் சுமிக்கு வாயில். இதே வேலை பட்டு. சரி ஓகேங்க, பட்டு மாமியை பார்த்தது இருக்கட்டும். தலைவர் கலர் பிடிச்சிருந்தா தலைவர் கலருக்கு ஒரு லைக்கை போட்டு ஷேர் பண்ணி விடுங்க வீடியோவை. Take care, bye bye, tata. மேலே காக்காவா குயிலோ உட்காந்துருக்கு பாருங்க. ஐயோ ஓடிப்போச்சே. இந்த மழைன்றதால நிறைய ஜீவராசிங்க வருவீங்க, எங்கே ஓடிச்சுனே தெரில. இப்போ பாருங்க, இங்கே ஒருத்தர் வர்றாரு பாருங்க. இவரை போட்டு புரட்டி எடுக்கிறார். எப்போ பார்த்தாலும் ஒரே சண்டை தான் இங்கே. இந்த சந்தே ஒரே சண்டையாக இருக்குது. சரி, பாய்.